சந்திரபாகாவோட நதியில, நதிக்கரையிலேயே ஒரு தீர்த்த கட்டம் இருக்கு. இதுக்கு லோகதண்ட தீர்த்தம்னு பேரு. உலோகத்தினால ஆன ஒரு தண்டம், ஒரு கதை மாதிரி ஒரு தடி மாதிரி உள்ளது. அதை தேவேந்திரன் இந்த இடத்துல போட்டபோது இது மிதந்தது. அதனால இந்திரனுக்கு சாப விமோசனம் கிடைச்சது அப்படிங்கிறது வரலாறு. தேவேந்திரன் ஒரு சமயம் அகலிகேட்ட தவறாக நடந்துட்டதுனால கௌதம ரிஷி சாபம் கொடுத்துட்டார் தேவேந்திரனுக்கு. உன் உடம்பெல்லாம் அசிங்கமாக போகட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். அதனால அவலட்சணமாக பார்க்கவே கோரமாக வெளியில நடமாட முடியாதபடி தேவேந்திரன் ஆயிட்டான். இந்த உடம்போடு வெளியில நடமாட முடியாது, தேவேந்திர பதவியிலும் இருக்க முடியாதுன்னு வேதனைப்பட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கொள்ள பகவான் அவனுக்கு ஒரு லோக தண்டம்னு சொல்லக்கூடிய உலோக தண்டத்தை கொடுத்தார். உலோகத்தினால ஆனதுங்கிறதுனால எந்த ஜலத்துல போட்டாலும் ஜலத்துக்குள்ள போயிடும். அப்ப பகவான் சொன்னார், இது நீ எல்லா புண்ணிய தீர்த்தங்களுக்கும் போ, அதுல போடு, எந்த இடத்துல இந்த லோக தண்டம் மிதக்கிறதோ அதுவே புண்ணிய தீர்த்தம், எல்லா தீர்த்தங்களை காட்டிலும் ரொம்ப சிரேஷ்டமானதுன்னு பகவான் சொல்ல, பல தீர்த்தங்களுக்கு பல க்ஷேத்திரங்களுக்கு போன தேவேந்திரன் எல்லா இடத்துலையும் உலோக தண்டத்தை போட்ட உடனேயே அது உள்ள முழுகி போறதுங்கிறதுனால ரொம்ப வருத்தப்பட்டான். இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்த உடனேயே, இதுக்கு திண்டீர வனம்னு பழைய பேர். இந்த திண்டீர வனம்ங்கிற இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்த உடனேயே பீமரதின்னு சொல்லி பரமேஸ்வரனான சிவபெருமானுடைய சரீரத்திலிருந்து பீமாசங்கரத்திலிருந்து உற்பத்தியார பீமரதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய நதி இந்த இடத்துக்கு விஷ்ணு பாதம் இருக்கக்கூடிய புராதனமான இந்த க்ஷேத்திரம் திண்டீர வனத்துக்கு வந்த உடனேயே பகவான் மேலே இருக்கிற ஒரு பக்தினால நதி தன்னுடைய சப்தத்தை அடக்கி கொண்டு சந்திராகாரமாக சந்திரன் போல வளைஞ்சின்னு போனதுனால சந்திரபாகான்னு பேரு. இந்த புண்ணிய நதி இருக்கக்கூடிய க்ஷேத்திரத்துக்கு வந்து தேவேந்திரன் இந்த இடத்துல ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி அதுல தன்னுடைய உலோக தண்டத்தை போட்ட உடனேயே அது மிதந்தது அப்படிங்கிறது சரித்திரம். அதனால இந்திரனுக்கு சாப விமோச்சனமாகி அவன் உடம்பு பழையபடி அழகாகி அவனுடைய பாபம் நீங்கி அவன் தேவேந்திர பதவி அடைஞ்சான் அப்படிங்கிறதுனால இந்த லோகதண்ட தீர்த்தம் ரொம்ப.